இந்த பர்சாவிய சில பர்சாவி பர்சாவி பர்சா ஆவி கிடையாது, பர்சா ஆவியானவர் யார்? எப்படி பிதாவானவர் இயேசுவானவர், அதே போல் பர்சாவியும் ஒரு ஆவியானவர். அவர் ஒரு ஆளை போன்றவர். அவர் அவர் அவருடைய சில தன்மைகளை பற்றி நான் ஆராயும் பொழுது வேதத்துலேருந்து சில காரியங்களை நான் பார்த்தேன் பாருங்கள். அவருக்கு அவருக்கு வந்து எபேர எபிரேயர் ஒம்பது பதினாலு நித்திய தன்மைன்னு போட்டிருக்கு. அவரை பற்றி என்ன நித்திய தன்மை நீங்கள் எடுத்து வாசிக்கலாம், நேராயிரும். அப்போது இது நித்தியமாக இருக்கிறார், அவருக்கு அழிவே கிடையாது. நித்திய நித்தியமாக எல்லா இடத்துல என்ன செய்கிறாரா அவர் இருக்கிறார். அடுத்தது பாருங்க, சர்வ வல்லமை உடையவர். ரோமர் முப்பத்தி ஒம்பது ஏழுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் சர்வ வியாபகர். ஆனால் எல்லா இடத்துலையும் என்ன செய்கிறாரு? இருக்கிறார். எந்த இடத்துலனாலும் அவர் என்ன செய்வார்? இங்கே இருப்பார், ஒரே நேரத்தில் இங்கே இருப்பார், அங்கே இருப்பார், அங்கே இருப்பார், எங்கே அமெரிக்காவில் இருப்பார், ஆப்பிரிக்காவில் இருப்பார், இந்தியாவில் இருப்பார், இலங்கையில் இருப்பார், எல்லா இடத்துலையும் என்ன செய்வார்? இருப்பார். சர்வ வியாபகர்னா அதுதான். அடுத்தது பாருங்க, சர்வ ஞானம் படைத்தவர். எல்லா ஞானமும் அவருக்கு உண்டு, எல்லா ஞானமும் உண்டு. பழைய காலத்தில் ஜனங்களுக்கு என்ன ஞானம் இருந்தோ அந்த ஞானம் உண்டு. இந்த கம்ப்யூட்டர் காலத்தில் இருக்கிறவங்களுக்கு என்ன ஞானம் இருக்கோ அதே ஞானம் யாருக்கு உண்டு? பரிசுத்தாவியானவருக்கு உண்டு. அப்போ பாருங்கள், எவ்வளோ ஒரு பெரிய டேலண்டட் பர்சன் அவர் வந்து, எவ்வளோ தாளந்துடைய ஒரு மனுஷன். பரிசுத்த ஆவி கிடையாது, பரிசுத்த ஆவியானவர்னு சொல்லணும். அப்படின்னாலும் நம்முடைய காரியங்களை பரிசுத்த ஆவியானவரை நீங்கள் ஏற்று செயல்படுங்கன்னு சொல்லும்போது நமக்குள்ளே வந்தவர் என்ன செய்வார்? செயல்படுவார். ஆகையினால நிறைய காரியங்கள் இருக்குது. அது மாதிரி அன்புள்ளவர் அவர். ரோமர் ஐந்து ஐந்தில் போட்டிருக்கு. அவர் எப்படிப்பட்டவர்? அன்புள்ளவர். அவர் அன்புள்ளவரானால தான் அவர் என்ன செய்கிறாரு? நமக்காக பரிந்து பேசுகிறார். அவர் வந்து சக்தி கிடையாது. பரிசுத்தாவியானவர் யார் கிடையாது? சக்தி கிடையாது. நம்ம ஒரு வேலை செய்யணும்னா நமக்கு என்ன தேவை? ஒரு சக்தி தேவை, பலன் தேவை. பரிசுத்தாவியானவர் வந்து வெறும் சக்தி கிடையாது. அவர் வந்து யார்? ஒரு தனி நபரை போல, நம்மளை போல ஒரு மனு ஒரு ஒரு ரூபம் ரூபம் இல்லாத ஒரு மனுஷர் அவர். ரூபம் இல்லாத மனுஷர். பாருங்க, ரோமர் எட்டு இருபத்தி நாலு பாருங்க, வாசிங்க யாராவது. ரோமர் எட்டு இருபத்தாறு.
அந்தபடியே ஆவியானவரும் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார்.
ம் ம் ம்
நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியதின்னதென்று அறியாமலிருக்கிறபடியால் ஆவியானவர் தாமே வாக்குக்கடங்காத பெருமூச்சுக்களோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார்.
ம் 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 வேண்டுதல் செய்கிறார். அநேக நேரங்களில் நமக்கு ஜெபம் பண்ணவே முடியாது. வீட்டில் ஏதோ ஒரு பிரச்சனை அல்லது ஏதோ ஒரு காரியம், நம்முடைய மனதில் சமாதானம் இல்லாத ஒரு தன்மை இருக்குன்னு வச்சுக்கிடுங்க, நம்மளால் என்ன செய்ய முடியாது? ஜெபம் பண்ணவே முடியாது. பேசாமல் போய் அமைதியாக ஒரு இடத்துல நம்ம உட்கார்ந்துருந்துச்சோன்னா ஆவியானவர் நமக்காக என்ன செய்வார்? பேசுவார். நீங்கள் அந்நிய அந்நிய பாஷை ஆண்ட வரங்களை நீங்கள் பெற்றிருந்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் அந்நிய பாஷையிலே பேசுனா என்ன பேசுகிறீங்கன்னு உங்களுக்கு சமயங்களே என்ன செய்ய தெரியவே செய்யாது நமக்கு. ஆனால் பரிசுத்த ஆவியானவர் வந்து பல பாஷைகளை பேசி ஆண்டவரோட நமக்காக என்ன செய்வார்? போராடுவார். இந்த ஜெபம் பண்ணி முடிஞ்ச உடனே ஒரு பெரிய சமாதானம் நம்முடைய மனதில் என்ன செய்யும்? இருக்கும். பரிசுத்தாவியானவர். அதுக்காக நீங்கள் எங்கேயும் போய் எந்த சபைக்கும் போய் அலைய வேண்டிய அவசியமே கிடையாது. இருக்கிற இடங்கள்ல நீங்கள் வீட்டில் இருந்து நல்லா ஜெபம் பண்ணுங்க. பரிசுத்தாவியானவரே நீர் என்னோட இருக்கிறீங்கிறதுக்காக ஒரு அடையாளமாக அச்சாரமாக இந்த அந்நிய பாஷை எனக்கு தாங்கன்னு சொல்லி கேளுங்க. கேட்கும்போது ஆண்டவர் அந்த உங்களுக்கு என்ன செய்வார்? கிருபையாக இறங்குவார். ஆகையினால அந்த பரிசுத்தாவியுடைய அபிஷேகம் நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். அநேகர் வந்து அலட்சியமாக நினைக்கிறாங்க. அப்படி இல்லை. பரிசுத்தாவியானவர் இருந்தால் தான் நமக்கு என்ன செய்ய முடியும்? இந்த உலகத்தினுடைய பாவங்கள்லேருந்து நம்ம மீட்டு என்ன செய்ய முடியும்? வெளியே வர முடியும். பரிசுத்தாவியானவர் நமக்குள்ள இருந்து இருக்கும்போது நம்மளால் த பாவமான காரியங்களை நம்மளால் செய்யவே முடியாது. ஆகையினால தான் பரிசுத்தாவியை பரிசுத்தாவியானவரை பெற்றுக்கொள்ளணும்னு சொல்லி ஆண்டவர் அதிகமாக நமக்கு என்ன செய்கிறாரு? சொல்கிறார். பாருங்க, பரிசுத்தாவியானவருடைய செயல்பாடுகள் அவர் எப்படிலாம் செயல்படுவார்னு சொன்னால், அவர் மத்தேயு பத்து இருபது, லூக்கா பன்னெண்டு பன்னெண்டில் போட்டிருப்பார். உள்ளிருந்து பேசுகிறவர். எப்படி? உள்ளிருந்து, உள்ள நமக்கு உள்ளிருந்தவர் என்ன செய்வார்? பேசுவார். பாருங்க, நம் ஏதோ ஒரு காரியம், ஏதோ ஒரு தப்பு பண்ண போகிறோம், நமக்கு தெரியும். அந்த உள்ளேருந்து அந்த அந்த பரிசுத்தாவியான பேசுவார், இது தப்பு, இது பே செய்யாது, இந்த காரியத்தை செய்யாது செய்யாதுன்னு சொல்லி என்ன செய்வார்? அவர் பேசி பேசிக்கிட்டே உள்ளேருந்து பேசிக்கிட்டே என்ன செய்வார்? இருப்பார். நம்ம அப்போ அப்போ நமக்கு தெரிஞ்சிடும், நம்ம இது செய்யணும்னு நினைக்கும். பரிசுத்தாவியானவர் நம்ம உணர்த்துறாரு, இது செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாரு, இப்படி பேசக்கூடாதுன்னு சொல்கிறாருன்னு சொல்லி நமக்கு என்ன செய்யும்? தெரியும். ஆகையினால நம்ம என்ன செய்யணும்? அதை நம்ம அதை உண அதை உணர்ந்தாதான் தெரியும். காற்று வீசுதுன்னு தெரியும். அப்போ அப்படி இருக்கும்போது காற்று வீசுறது நம்ம எப்படி உணரலாம்? நம்முடைய துணிகள் அசையும். அப்படிதானே? மேலே வந்து ஒரு இதமான காற்று மோதும் போது நமக்கு நம்ம உணர முடியும். பரிசுத்தாவியானுடைய காரியங்களையும் அப்படிதான். நம்ம வந்து வெளிப்படையாக அவர் பேச மாட்டார். என்ன செய்வார்? நம்முடைய இருதயத்தில் என்ன செய்வார்? உள்ளிருந்து அவர் என்ன செய்வார்? பேசுவார். அப்படி உள்ளிருந்து பேசும்போது நாம் பாவமான காரியங்களுக்கு விலகி இருக்க நம்மால முடியும். ஆகையினால தான் அதில் முக்கியத்துவத்தை அறிந்து தான் ஆண்டவர் சொன்னார், பரிசுத்தாவியை என்ன செய்யுங்க, பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி என்ன செய்ய சொன்னார்.